பொறுமையாக இரு. அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை நினைத்து நீ மிகவும் வருந்துகிறாய். கடந்த காலம் கடந்ததாகவே இருக்கட்டும். இனி வரும் காலம் உனக்கு தித்திப்பாய் மாறப்போகிறது. இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். இன்னும் பொறுமையுடன் காத்திரு. நீ நினைத்தது அனைத்தும் வரிசையாக நடக்கும். எல்லாவற்றையும் சரி செய்யும் முருகனது கடைக்கண் பார்வை எப்பொழுதும் நம்மை நோக்கி இருக்க எந்த துயர் நம்மை வந்து சேரும். துன்பங்கள் அணுகாது. எல்லாம் சரியாகும். உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழும். உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. நீ நினைத்ததை நான் உன் கூடவே இருந்து நடத்தி வைப்பேன். கவலைப்படாமல் இரு. கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உன்னுடைய நிழலாக நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. நம்பிக்கையுடன் இருங்கள், நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் இருப்பவர்களை கந்தன் ஒருபொழுதும் கைவிட மாட்டார். துன்பங்கள் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். இனி உனக்கு நான் நிரந்தர வெளிச்சமாக இருப்பேன். உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். சந்தோஷமாக இரு. நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.